எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் Mani Hari. ஆக்சுவலாக நான் சொல்ல போகிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக கேளுங்க. அதே சமயம் வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வழக்கம் போல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே சமயம் வந்து நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, Sundar C சாரோட டைரக்ஷனில் ரஜினி சார் வந்து நடிக்க போகிறாரு, இந்த படத்தை வந்து Kamal சார் வந்து தயாரிக்க போகிறாங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு குழப்பமான ஒரு கேள்வி. அதே சமயம் வந்து உங்களோட கேள்விக்கு என்னோட பதில் என்ன தெரியுமா? ரஜினி சாரோட நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோட டைரக்டர் வந்து Sundar C. என்னப்பா சொல்கிற, Sundar சியா? அப்போ மீண்டும் அருணாச்சலம் கூட்டணியா? ஆமாங்க, மீண்டும் அருணாச்சலம் கூட்டணியே தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் அருணாச்சலம் திரைப்படம் ரிலீஸ் ஆனுச்சு. ஸோ ரஜினி சாரோட சினிமா கெரியரில் எத்தனையோ டைரக்டர் கூட இவர் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலும், ஆனால் ஒரே ஒரு டைரக்டர் கூட ஒரு படம் மட்டும்தான் ரஜினி சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த டைரக்டர் வந்து Sundar C மட்டும்தான். ஸோ ஏகப்பட்ட தடவை Sundar சிக்கு ரஜினி சாரோட அடுத்த படத்தோட டைரக்டரோட வேலை வந்து கையில் வந்துச்சுங்க. பட் ஆனால் வந்து Sundar சியால் இவரோட கமிட்மெண்ட்டை விட்டுட்டு ரஜினி சாரோட அடுத்தடுத்த படத்தோட வேலைகளில் இவர் கவனம் செலுத்த முடியல. அதனால கிடைச்ச பல வாய்ப்புகளை வந்து இவர் வந்து அப்போவே வேணான்னு சொல்லிட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அருணாச்சலம் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கா கமர்ஷியல் Tamil படம்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து அருணாச்சலம் திரைப்படம் கண்டிப்பாக இடம் பிடிக்கும். அருணாச்சலம் திரைப்படத்தோட எப்படி சொல்கிறதுனா ரஜினி சாரோட அறிமுக காட்சி வந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு ஃபேவரெட்டு. கோயிலில் இருந்துக்கிட்டு எல்லாரும் எல்லா விதமான சௌகரியமும் சந்தோஷமும் கிடைச்சி அப்படிங்கிற மாதிரி அந்த பிளெஸ்ஸிங்கோட ரஜினி சாரோட அறிமுக காட்சியை வந்து Sundar C சார் வந்து வச்சுருப்பார். ஸோ அந்தளவுக்கு ஐகானிக் ஒரு திரைப்படம் பர்சனலாக என்னோட ஒப்பீனியன். அதே சமயம் வந்து அருணாச்சலம் திரைப்படத்தில் இடம் பிடிச்ச ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், ரகுவரன் சாருக்கும் ரஜினி சாருக்கும் இருக்கிற அந்த அந்த எப்படி சொல்கிறதுனா சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஜெயிக்க போகிறது வேட்டி துண்டா இல்லை கோட்டு சட்டையா அப்படிங்கிற டயலாக்லாம் ரஜினி சார் சொல்கிறப்பெல்லாம் வந்து அப்படியே அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அந்தளவுக்கு கூஸ்பம் மூமெண்ட்டு படத்தில் இடம் பிடிக்கும். இப்போ வரைக்குங்க அருணாச்சலம் திரைப்படத்தை நாம் வந்து எத்தனை எத்தனை தடவை டிவியில் பார்த்தாலும் சரிங்க, போரே அடிக்காதுங்க. அந்த அளவுக்கு படம் வந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ எத்தனையோ Tamil படங்கள் நாம் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு சில படங்கள் மட்டும்தான் இப்போ வரைக்கும் நம்மளோட நினைவுகள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் தான் அருணாச்சலம் திரைப்படம். கிட்டத்தட்ட ரஜினி சாரோட நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோட தயாரிப்பாளரும் ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சுங்க. ஆமாங்க, நீங்கள்லாம் கேள்விப்பட்டது தான். ஏன்னா கன்ஃபார்ம் நியூஸ் வந்துருச்சு. வேற யாரும் இல்லைங்க, Kamal சார் தான். Kamal சாரோட பேனர் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல், இதன் மூலமாக தான் இந்த படத்தை வந்து தயாரிக்க போகிறாங்க. ஸோ அதே சமயம் இந்த படத்தோட வேலைகள் பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா படத்தோட ஷூட்டிங் மேக்சிமம் வந்து மூணே மாதத்தில் கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாங்களாம். அதே சமயம் Sundar C சாரை பற்றி இங்கே நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். அதாவது Sundar C சாரோட ஸ்டைலே என்ன தெரியுமா? படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே படம் சம்பந்தமான ஒட்டுமொத்த கதையுமே இவர் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாருங்க. அதாவது படம் சம்பந்தமான ஸ்டோரி, பாண்ட் ஸ்கிரிப்ட். ஸோ அதுக்கப்புறம் தான் படத்தோட ஷூட்டிங்கே இவர் வந்து ஆரம்பிப்பார். ஸோ அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிட்டாருன்னா வச்சுங்க, நான் ஸ்டாப்பாக படத்தோட ஷூட்டிங்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாப்புல. அந்தளவுக்கு கணக்கச்சிதமாக திட்டமிட்டு படத்தோட வேலையை முடிக்கக்கூடிய டைரக்டர்களில் இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவருங்க. ஸோ அந்த மாதிரி துருதுருவான ஒரு டைரக்டர். ஸோ பக்கா கமர்ஷியலில் படத்தை வந்து இப்போ வந்து ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இவரோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா அதிரி புதிரி ஹிட்டு, வசூல் ரீதியாகவும் சக்கப்போடு போட்டிருக்கு, மக்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ அருணாச்சலம் படத்துக்கு பிறகு Sundar C சாரும் வந்து ரஜினி சாரும் இணைய போகிற இந்த படத்தை வந்து Kamal சார் வந்து தயாரிக்க போகிறாங்க. அதுவும் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் தயாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கணிக்கிறேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு போக போக தான் தெரியும். அதே சமயம் வந்து Sundar C சார் ரஜினி சார் இணைய போகிற இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து யார் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் வைக்கிற அடுத்த கேள்வியாக இருக்குது. ஒரு சைடு வந்து இளையராஜா கம்போஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து ஹிப்ஹாப் ஆதி கம்போஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு சைடு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து விஜய் ஆண்டனி கம்போஸ் பண்ணால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த லக்கி மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே சமயம் வந்து இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் நாம் கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் இந்த படத்தோட முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்டேட் வந்து எப்போ வரப்போகுதுன்னா, Kamal சாரோட பர்த்டே நவம்பர் ஏழு அன்னைக்கு தான் Sundar C சார் ரஜினி சார் படம் சம்பந்தமான அறிவிப்பு அப்டேட் வரப்போகுது. கண்டிப்பாக நவம்பர் ஏழாம் தேதி வரலைன்னா நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேணாம். அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக வந்தே தீரும். ஏன்னா அப்படி தான் வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மூலமாக அடுத்த வருஷம் தயாரிக்க போகிற முதல் படமாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க போகிறதில்ல. ஸோ படத்தோட ஷூட்டிங் கண்டிப்பாக வந்து ஜனவரி மாதம் செகண்ட் வீக்கில் தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ ஜனவரி மாதம் செகண்ட் வீக்கில் படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்து மார்ச், ஏப்ரல், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஆ ஏப்ரலுக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா Sundar C சாரை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பக்கா திட்டத்தோட தான் படத்தோட வேலையை வந்து ஆரம்பிப்பார். ஸோ சொன்னபடி சொன்ன டைமில் சொன்ன டேட்டில் கண்டிப்பாக படத்தோட ஷூட்டிங்கை முடித்து கையில் கொடுத்துருவாப்புல. ஸோ ரொம்ப ரொம்ப குறுகிய பட்ஜெட், மேக்ஸிமம் முந்நூறு கோடி கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக வந்து நவம்பர் ஏழு அன்னைக்கு வரும் அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் அப்படி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.